சக்தி வாய்ந்த முருகன் கோவில், பிரச்சனைகளை நீக்கும் சங்கு தீர்த்தம். கந்தசுவாமி கோவில். கோவில் என்றாலே அதில் பழங்காலத்து பெருமைகளும் தனிச் சிறப்பும் இருக்கத்தான் செய்கிறது. அந்த வகையில் பெருமைமிக்க கோவில்களுள் ஒன்றான nallur kandaswamy கோவிலை பற்றி இப்போது பார்க்கலாம். அமைவிடம்: இக்கோவில் இலங்கையின் வடபகுதியில் யாழ்ப்பாணக் குடாநாட்டில் யாழ்ப்பாண நகரத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள nallur என்னும் இடத்தில் அமைந்துள்ளது. வரலாற்று சிறப்பு: 12-ம் நூற்றாண்டு முதல் 17-ம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை இருந்த யாழ்ப்பாண இராச்சியத்தின் தலைநகராக nallur விளங்கியது. இக்கோவில் யாழ்ப்பாணக் குடாநாட்டில் உள்ள மிக முக்கியமான இந்து கோவில்களுள் ஒன்றாகும். 16-ம் நூற்றாண்டில் போர்த்துக்கீசியர்களால் யாழ்ப்பாணம் கைப்பற்றப்பட்ட பின்னர், கோவில் சில சேதங்களை சந்தித்தது. 19-ம் நூற்றாண்டில் கோவில் மீண்டும் புதுப்பிக்கப்பட்டு இன்றும் பக்தர்களால் வணங்கப்பட்டு வருகிறது. கோவில் அமைப்பு: nallur kandaswamy கோவில் 3 வைணவ கோபுரங்களைக் கொண்டுள்ளது. கிழக்கு நோக்கிய முதன்மை கோபுரம் 5 தளங்களைக் கொண்டது. வடக்கு மற்றும் தெற்கு கோபுரங்கள் தலா 3 தளங்களைக் கொண்டுள்ளன. மூலவர் கருவறையில் வேல் ஏந்திய முருகன் அழகிய சிற்ப வடிவில் காட்சியளிக்கிறார். வள்ளி மற்றும் தெய்வானை தனிச்சன்னதிகளில் அமர்ந்துள்ளனர். விநாயகர், வீரபாகு, பிரம்ம சன்னதிகள், நவக்கிரக சன்னதிகள் போன்ற பிற தெய்வங்களுக்கும் சன்னதிகள் உள்ளன. nallur kandaswamy கோவிலில் ஆவணி மாதத்தில் கொண்டாடப்படும் 10 நாள் கந்தசஷ்டி திருவிழா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். சிறப்புகள்: nallur kandaswamy கோவில் ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக தலமாக கருதப்படுகிறது. இக்கோவிலில் வழிபாடு செய்து வந்தால் பக்தர்களின் பிரச்சனை நீங்கி மன அமைதி கிடைப்பதாக கூறப்படுகிறது. இந்த கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள சங்கு தீர்த்தம் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது.